நாரதருடைய சொல்லை நீங்கள் நம்ப வேண்டாம் சுவாமி.
இப்ப நான் அவனை மிரட்டி அடிச்ச பேரு.
சுவாமி, நாரதர் வந்து பேச்ச கேட்காதீங்க.
என்ன?
அவர் எங்க கோல் மூட்டலான்னு இருக்கிறாரு.
அம்மா
திருமணம் முடிந்து இவ்வளவு நாள் ஆன நிலையிலும் என்னுடைய தாய் தகப்பனை ஒரு முறை சென்று நான் பார்க்கவில்லை அல்லவா?
இல்லை.
அதனாலே ஆ அப்படியா?
விரட்டி விட்டாச்சு. ஆமா, நீ எங்க இல்ல, இவள எங்க இல்ல, நான் யாருக்கிட்ட சொல்றது?
ஓஹோ, போறது தானே சொன்னாங்க.
அது போன்னு சொல்லி அனுப்பி விட்டாச்சு.
ஆஹ் இருந்தாலும் பகவான் கிட்ட விடை வாங்கிட்டு தானே போக முடியும்
ஆமா, படையெல்லாம் இனி கிடைக்காத, அவங்களை சுடுகாட்டுல தெரியும்னு சொல்லிட்டான்.
அப்படின்னு சொல்லி அழகாகவே வருகிறாள் இந்த பார்வதி தக்காபுர கோட்டை.
சரி,
தக்கன் வடக்கு முகமாக இருந்து யாகம் செய்து கொண்டிருக்க பார்வதியானவள் வடக்கே வந்தாள் பார்வதியாள் மறுத்து தெற்கு முகமானாள்.
ஆமா, ம்,
தெற்கே வந்தாள் பார்வதியாள் திரும்பி கொண்டாள் மேற்கு முகம். தெற்கே வந்தாள் பார்வதியாள் மறுத்து தெற்கே முகமானாள்.
அவள் தெற்கே வந்தாள் பார்வதியா, அவள் மேற்கு முகமான.
பார்வதியானவள் அப்பா அப்பா என்று நாலு திசையிலும் சுற்றி வருகிறாள்.
ஆ
பார்த்த முனிமார்கள் சொல்லுகின்றார்கள், டேய் தக்கா, உனக்கு அறிவு இருக்குதா?
ஆ, என்ன ஏன் அப்படி சொல்ற?
உனது மகள் பார்வதி அப்பா என்று அழைக்கும் போது உனக்கு ஏக்கமா இல்லையா?
எவன் மகள் ஆண்டி என்று சொன்னவளுக்கு அம்மை இல்லை, அப்பன் இல்லை.
நான் நானா இருந்தா ஏன் நீ எல்லாம் ஒரு மனுஷனே கிடையாது.
வீரப்பன் என்று சொன்னவளுக்கு வந்து காரணம் என்ன? பேரு கந்தல அவளையும் சுட்டுருவோம், உங்களையும் சுட்டுருவேன்.
ஆஹ் இனி நம்ம இங்க இருக்கலாம் முனிமார்களே, வாருங்க போகலாம்.
இருக்கவே வேண்டாம். ஆமா,
அப்பாவாச்சு மகளாச்சு.
அதானே.
இதானே?
அந்த நேரத்துல பார்வதி கேட்டுட்டு இருக்கிறா, இந்த
ஆ
என்ன?
மனுஷனுக்கு நம்மளை பத்தி பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, சிவபெருமானை பத்தி பேசுறதுக்கு இவருக்கு என்ன உரிமை இருக்கு?
ஆமா, அனுமதியே கிடையாது.
அதானே.
ம், யா
டேய் தக்கா, ஆண்டி என்று சொன்னதினால் அழியுமடா உன் வாழ்வு, வீரப்பன் என்று சொன்னதினால் இதையேல் என்று போவாயடா. நீ வளர்க்கும் வேள்வியிலே வேள்வியிலே நீ வீரப்பா நிச்சயமா
வெளியிலே இல்லை நீ வளர்க்கும் வேள்வியிலே நீரப்பாய் நிச்சயமா
வேள்வியிலே கால்கள் அந்த சுடலை என்று பார்வதிய சாபமிட்டாள். சாபமிட்டு பார்வதியா சங்கரனார் கையிலே தேரில் ஏறி வாராளே
அலே
என் தாயார் பார்வதியா
தேடி வாராளே
ஆராளே.
என் தாயார் பார்வதியா.
ஆண்டி என்று சொன்ன காரணத்தாலே கோட்டை கொத்தளம் என்றோடு அழைத்து போக கடவது.
அம்மா, ஆ
மாடேறி என்று சொன்ன காரணத்தால் இவரை ஆடாக பிறக்க கிடவதே.
நல்ல சந்தோஷம்.
நீ வளர்க்கும் வேள்வியிலே இருந்து போவாய் நிச்சயமாக. இந்த வேள்வி ஒரு சுடலையமாக மாறட்டும் வருகிறேன்.
போகலேமா என்ன தெரியும் கிளம்பு.
பார்வதி சாபம் போட்டுக் கொண்டு கைலாச மலையில் வருகிறார்.
ஆ பார்வதி, நீ எதுக்கு வந்தா?
பகவானே பகவானே, என் தாய் தகப்பனை உடனே கொன்றாக வேண்டும்.
கொல்ல வேண்டும் என்று சொல்ல பகவானுக்கு கோபமானது வருகின்றது.
ஆமா,
நீரணியும் நெற்றியில வேர்வையானது வந்து தழும்ப வேர்வை வாரி அப்படி ஒரு வெட்ட வழியில் விட்டிருந்தார்.
சரி சரி.
அது பிறந்தான் ஒரு வீரன்.
அவனுடைய தோற்றம் எப்படி என்பார்கள்?
எப்படி
கத்தித்தலை இருபத்தியுமாய்
கையுமா
வாரவாரோடு கேடயம் கத்தியோ
பத்து இருபது கையுமா
கையுமாய்
ஆறுவரோடு கிடையும்
பிறந்தானே வேர்வை புத்திரன்
திறனை
பொன்னரனாரை வந்து வணங்கினார். ஈஸ்வரரே மகாதேவ தம்புரா, என்னை இப்போ பிறவிகள் செய்கிறே
ஈஸ்வரரே மகாதேவ தம்பரா
தம்புரா,
என்னை இப்போ பிறவிகள் செய்தியே
எனக்கு தானும் எதிராளி யாரையா
ஆனவனே
இருக்கிறார் அந்த தக்காபுரத்திலே. தக்கனோட தலையை அறுத்து நீ
அறுத்து நீ
கனல் வேள்வி குழி கொள்ளை போடுவான்.
என்னோட தலையை அறுத்து நீ
அறுத்து நீ
அனல் வேள்வி குழிக்குள்ளே போடும்
வேதவல்லி தலையை அறுத்து நீ விரைய வேள்வி குழி கொள்ளை போடுவான்.
அறுத்து நீ.
அப்படி போடு. பத்து தலை இருபது கை வாழ வாழுடைய இடையும் கத்தி கண்ணுமிக்கும் நேரத்தில் வேறு புத்திரன் பிறந்து கேட்கின்றான்.
தந்தை என்ன மகனே பாரு தெரியுதா?
தந்தையே, யார் உங்களுக்கு எதிராளி? ஆமா தெரிகிறதே,
நான் என் மாமன் தக்கமகராஜன், அவன் தலையை அறுத்து வர வேண்டும்.
அவன் ஏழு கடலுக்கு அப்பாலே வாழ்ந்து வருகிறான். ஆஹ்
என் மாமி வேதவல்லி தலையை இருக்கணும்.
சரி,
எல்லாம் படாது ஒரு நொடியில் நடக்கணும். போயிட்டு
ஆகட்டும் என்று சொல்லி ஏழு கடலை ஒரே சாட்டமாக சாடி தக்கனோடு போர் செய்கின்றான்.
சரி. ஆமாம். சரி.
யாருக்கு வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை.
இல்லை.
பார்த்தாள் பார்வதி அம்மை, நமதுடைய ஆயுதம் இல்லாமல் அவனை தோற்கடிக்க முடியாது.
ம் ஆமா.
ஆமாம்.
ஆயுதத்தை கையில் கொடுக்க தக்கனை தோற்கடித்தான்.
சரி.
ஆ
தலையை வேள்வி குழிக்குள் போட்டு சுட்டெரித்தான்.
சரி
தக்காபுர கோட்டையை தரைமட்டமாக்கி தம்பட்ட ஓசை முழக்குகிறான்.
சரி.
தம்பட்ட ஓசை யாருடைய காதிலே கேட்கிறது தெரியுமா?
யார் காதுல?
தம்பட்டத்தில் தம்பட்டத்தில் தமிழ் ஓசை ஏ தவிலோசை மயிலுமை காது கேட்டாள்.
தமிழோசை தமிழோசை தவிடவிலே தமிழோசை
தவிலோசை
கைகளுமை கைகளுமை யாது கேட்டா
என் தகப்பன் தக்கராஜன் இறந்தாரோ ஈஸ்வரனே.
ராஜனை
தம்பட்டத்தின் ஓசை காதிலே கேட்டவுடனே பார்வதி சொல்லுகிறாள், பகவானே என்னுடைய தாய் தகப்பனும் இறந்து விட்டார்களா?
என்ன?
இறந்த படுகளத்தை பார்த்து வரலாமா போவோம்.
ஆமா சுவாமி, உடனே போவோம்.
ஆகட்டும் என்று தக்காபுர கோட்டையில வந்து பார்க்கக்கூடிய சமயம் தக்காபுரம் எப்படி காட்சியளிக்கிறது தெரியுமா?
சரி, எப்படி
ஆடறுத்த களம் போல காட்சியளிக்கின்றதா?
ஆமா.
பாடு கண்டால் தகப்பனுடைய பழங்கதலையை காண
வணங்கத்தலையில பருந்தலை.
பரந்தலை பரந்தலை பெருசு இல்ல.
ஆஹ்
முன்னோடி வந்தால் பகவான் இடத்துல சொல்லி அழுதுட்டு இருக்கிறார், சுவாமி
என்ன?
என்ன?
தாய் தகப்பனை இறந்து கிடக்கிறாங்க, நீங்கள் நினைத்தால் அவர்களை உயிரோடு எழுப்பி தரலாம்.
சரி.
அவங்க தலை இருந்தாலும் பரவாயில்லை, எந்த தலையாவது வைத்து தலை அவர்களை எழுப்பித்தார்கள் என்று உரைக்க,
சரி,
ஆமா.
வீரபத்ரா, நீ நினைச்சாலும் அந்த காரியம் நடக்கும்.
அப்பா. சரி.
வடகைலாச மலைக்கு நீ போற படத்தை தலையை துறங்கக்கூடிய எந்த ஒரு ஜீவராசி இருந்தாலும் ரெண்டு தலையை வெட்டிட்டு வந்து.
சென்று
அப்படியே ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு கைலாசபுரத்திலே சென்றான். ஆட்டினுடைய தலையெடுத்தான், வலது கையிலே எடுத்தான். மாட்டினுடைய தலையெடுத்தான், இடது கையிலே எடுத்தான். அந்த தலை இரண்டு கொண்டு ஆதி பகவான் முன்னே கொண்டு வைக்க தலையை கண்ட பகவான் என்ன செய்தார் பாருங்கள்.
சரி, என்ன
தலையத்தை காணவே சிவன் முதலாரோ
தலை எதுக்கானவை சிவன் முதல்
தானே சிவனார் ஏதுரை சொல்வார். மாட்டை தலை ஒன்றை கையில் எடுத்து
மாட்டு தலைவன் கையில்
பள்ளமுள்ள தக்கனோட கழுத்திலே வைத்தார். கழுத்திலே வைத்தவர் கருதியாய் பார்க்க
களத்தில வைத்தவர் கருதிய
ஒரு தலை முகமோ இரு தலை கொம்போ உடனே இழந்தான் தக்க மகராஜன்.
உடனே இழந்தான் தகவல்.
அவரல்லவோ சிவனாருக்கு, அவரல்லவோ சிவனாருக்கு அருமையுள்ள மாமா என்பார்.
அவரளவோ சிவனாருக்கு, அவரளவோ சிவனாருக்கு அருமை உள்ள அண்ணன் என்பார்.
இப்படியாக மாட்டுத்தலை கையெழுத்தார், தக்கனுடைய கழுத்திலே வைத்தார்.
ஆ அண்ணா
இழந்தான் தக்கன். ஆட்டு தலையெடுத்தார், வேதவல்லி கழுத்திலே வைத்தார்.
சரி.
வேதவள்ளி ரெண்டு பேரும் அப்படியே மாடு ஆடு மாட்டு கைலாசம் வந்து சுத்தி வராங்க.
எழுந்தாள் வேதவல்லி. பார்த்த பார்வதியானவளுக்கு சந்தை சந்தோஷம்,
ஆமா.
நம்ம அம்மா அப்பா வந்து
சங்கடம் சங்கடம். நம்ம அம்மாவை போய் இப்படி ஆகிட்டாங்க.
ஏ அம்மா அப்பா உயிரோடு இருக்காங்க, யாராவது சங்கடப்படுவாங்களா?
ஆமா, தலை இல்லை இல்லையா?
எதுக்காக? ஏய் இந்த மாதிரி வேதவல்லிக்கு தலை முதல்ல எப்படி இருந்து தெரியுமா?
என்ன அழகா இருந்துச்சு.
இதே மாதிரி இருந்து இந்த தலைக்கு அந்த ஆட்டு தலை என்ன குறைவு?
சரி. ம் இருந்தாலும் அங்கே உள்ள தேவர்கள் எப்படி?
தக்கனுடைய தக்கனுடைய தலை எப்படி இருந்து தெரியுமா?
ஆமா,
இந்த தலைக்கு அந்த மாட்டு தலை என்ன குறைவு?
அங்கே உள்ள தேவர்கள் எல்லாம் கேலியும் கிண்டலும் செய்கிறார்கள்.
ஆ மாடு மாடு
ஆமா, ஆஹ் கேலியும் கிண்டலும் தாங்க முடியாத டக்குனு வேதவல்லி
ஆடு ஆடு
சரி.
பகவானிடத்திலே வருகிறார்கள்.
ஆமா.
மண்டலத்து தெய்வார் முன்னே மாடாக்கி விட்டீரே, ஆட்டு முகம் மாற்ற வேணும் மகாதேவா எனது விஸ்வரூபம் மாற வேணும் ஐயா, விஸ்வரூபம் மாற வேணும் ஈஸ்வரனே எனது
சொரூபம் மாற வேணும், சொரூபம் மாற வேணும் ஈஸ்வரனே எனது.
ரூபம் மாற வேணும், சுடலையிலே பிறக்க வேணும். யாரை சுட்ட சுடலையிலே அடியேன் வந்து பிறக்க போறே. அம்மா பிரம்மனை சுட்ட சுடலை மையான கரையிலே ஞான கரையிடு காட்டில் நல்சுடலை களமதிலே சுடலையிலே பிறந்து வந்தார், சுடலையிலே பிறந்து வந்தார். சுடலை மாட சுவாமி என்று சொல்லுங்கள் தெய்வாரே.
ஆ
ஏ பகவானே, மண்டலத்து தேவார் முன்னே மாடாக பிறவி செய்து விட்டீரே.
ஆமா,
இந்த மாட்டு முகம் எங்களுக்கு நீங்கள் மாற்றி கொடுக்க வேண்டும்.
உனக்கு சொர்க்கமாறன்னு சொன்னா சுடலையிலே சென்று பிறக்க வேண்டும்.
யாரை சுட்ட சுடலையிலே அடியே வந்து பிறக்க வேண்டும் இறைவா?
முன்பொரு சமயத்தில் பிரம்ம தேவனுடைய தலை ஓட்டில் ஒன்றை எரித்தார்கள். ஞானக்கரை சுடுகாடு,
ஆ
சரி.
ஞானக்கரை சுடுகாடு நல் சுடலை கிழமதிலே சென்று பிறந்து வந்தால் என்னுடைய பெயரும் சேர்த்து உன்னை எல்லாரும் சிவ சுடலை மாட சுவாமி என்று அழைப்பார்கள்.
ஆ சரி, அப்படியே ஆகட்டும்.
யாரெல்லாம் உன்னுடைய பெயரை சிவ சுடல மாட சுவாமின்னு சொல்றாங்களோ
ஆ
சரி.
அவங்களுக்கெல்லாம் நீ அருள் புரிய வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி அழகாக தேவா தேவர் நினைத்தார்.
ஆமா.
வரும்பிள்ள தெய்வாறு மாட மாறு பிறவி செய்ய
மாடுமில்லாதையும் வாரே மாடு மாற பிறவி செய்ய
எங்களாலே மாட மாறு பிறவி செய்ய கூடாது. அந்த பூடுகமர் வாழ் மலையில் பிறவி செய்வர் வேணும்.
குருகமர் வாழ்மலையில் குருதவ
காக்காச்சி மலையதிலே கல்குடைக்குள் சிம்மாசனம். ஏழு சிம்மாசனம் வீட்டிருப்பார் இரண்டமே நம்ம குருக்கள்.
வீட்டு
தனி நம்ம குருக்கள் வந்தால் நல்ல வேள்வி இதனை வளர்ப்பார். ஐயா வாருமையா குரு தவசி வார்த்தை ஒன்றை சொல்ல கேளும்.
வார்த்தைய குருதவசி வார்த்தை ஒன்று.
வட கைலாச புறமதில் வளர்கின்றார் ஒரு வேள்வி.
ஆ
தேவர்களை அழைக்கின்றார் சிவபெருமான்.
ஆ சுவாமியா,
தேவர்களே, கைலாச மலையிலே வேள்வி குழி வெட்டி இருபத்தி ஒரு மாடன்மார்களை நீங்கள் பிறவி செய்ய வேண்டும்.
எங்களால முடியாது ஐயா.
சரி. அப்ப யாரால முடியும்?
எங்க தலைவர் இன்னைக்கு தலைவர் எங்க குருதவ செய்ய நினைச்சாதான் முடியும்.
ஆஹ் அப்படியான கூட்டி வாருங்கள் குருதவசியை.
ஐயா குருதவ செய்யா, நீங்க தான் வந்து மாடன்மார்களை பிரிச்சோன்னு வாங்குவோம்.
ஆஹ் அப்படியா ஆகட்டும் என்று சொல்லி குருதவசி மாடன்மார்களை பிறவி செய்யணும். அவருக்கு ஒரே சந்தோஷம்.
மந்திரத்தை ஊதிட்டே வர்றாரு இப்படி.
ஆமா ஆமா, வருகிறார் குருதவசி. வண்ணமாக அரணார் சொன்னபடி
வண்ணமாக ரங்கா சொன்னபடி
வளமையாய் ஒரு வேள்வி நடத்தினார். நடத்தின வேள்வி குழிக்குள்ளே
நடத்தின வேள்வி குழுக்குள்ள
உலகம் தெய்வார்கள் கோடி வளர்ப்பாரா, உலகம் தெய்வார்கள் கோடி வளர்ப்பாரா. முப்பரி வச்சரி வங்க பானையும்
ஒவ்வொரு பச்சரி வங்க பானையும்
ஒவ்வொரையும் இளநீர் கரிப்புடல் தாழ்வரிஷத்துடனே படப்பிட்டு
கால்பரிசத்துடனே படைத்திட்டு
தக்கன் வேள்வி தவசி வளர்ப்பாரா, தக்கன் வேள்வி தவசி வளர்ப்பாரா. வளர்த்த வேள்வியது எங்கும் பெருகிட
வளர்த்த வேள்வி அது எங்கும் பெருகிட
வான மட்டும் வளர்ந்திடும் தீயது தலதலையென இலங்கி மினுங்கிட
தலதலன இறங்கி மினுங்கிட
தடையாமல் சிவன் வந்து சேவிக்க சேவித்த ஒரு வானது தண்ணிலே
ஒரு வானது தன்னிலே
மடந்தை ஒரு வந்து மடந்தை ஒரு வந்து ஓடிவா. மேலும் எங்கள் பிரம்மவாக்கு சக்தியும்
மேலும் எங்கள் பெருமகக்கு சக்தியும்
மீட்பதாக ஒரு வந்து தோணுமா. ஏ எட்டி சுட்டி திருவம் பிறையுடன்
எட்டு எட்டு தருவம் பெறையுடன்
நீண்ட கொண்டை கருமேகம் போலவே கால சுட்டியும் ஏகவனமாய்
காலகட்டியும் கவடமுமாய்
கையில் நல்ல கபாலமும் சூலமும் தாயார் வந்து பிறந்த பொழுதே
தாயர் வந்து பிறந்த பொழுதிலே.
தக்கன் வேள்வி தவ செய்வதற்கா, தக்கன் வேள்வி தவ செய்வதற்கா. குருதவசி ஐயாவோட கைலாசபுரத்தில் அழகான ஒரு வேள்வி குழியானது வெட்டி மாடன்மார்களை பிறவி செய்ய வேண்டும் என்று வேள்வி வளர்க்கிறார்.
சரி. ஆமா,
முதல் முதலாக அந்த வேள்வியிலே அம்மை பிரம்மசக்தி அம்மை வந்து தோன்றுகின்றார்கள்.
பிறந்தாச்சு பிறந்தாச்சு.
பக்கச்சடை பவளச்சடை பதினாறு சடையோடு மாடன்மாருக்கு தாயாக பிரம்மசக்தி அம்மை வந்து தோன்றுகின்றார்கள்.
ஆ பிறந்தாச்சு ஐயா, பிறந்தாச்சு.
எங்க குருதவசி அம்மாவே பிறந்துட்டாங்க, பிள்ளைங்க சீக்கிரத்துல வந்துட மாட்டாங்க.
ஆ படபடன்னு பிறகு செய்யுங்க.
தேவர்களே பிரம்ம பீடம் போட்டு அம்மா உட்கார வைங்கப்பா
ஆ ரொம்ப உங்களுக்கு அந்த பீடம் போட்டுருக்கு போங்க.
அப்படி என்று பிரம்ம பீடத்திலே பிரம்மசக்தி அம்மை அமர வைத்தார்கள்.
சரி.
இனி மாடன் மார்களை ஒரு வழி போட வேண்டும் என்று சொல்லி யார் யாருடைய உருக்கள் எழுதுறார் பாருங்கள்.
சரி, யாருடைய உருவல்ல
சுடலை மாட்டனோ சுடலை முண்டனோ ஏ சுத்த வீரள் பலவேஷக்காரனோ
சுடலை கொண்டாட மாடலும்
சுடலை முண்டனோ
வீரன் பழவேசக்காரன்
வெள்ளாவி சிவ சுடலை மாடனோ அவள் தம்பி சிவ சுடலை முண்டனோ மசானமுத்தி மசான போதியோ வல்லவன் கட்டை பெருமாளோ மசான போதியோ
மாடலும் மதியம் கட்டி அறுவர்வா
அன்று மாடனோ பல வேஷக்காரனோ பாரழகள் பொடி தோண்டி மாடனோ வல்ல பெரிய சுடலையில் மாடனோ செல்ல பிள்ளை ஊசி காட்டு மாடனோ சுடலை மாடனோ
காரணம் பிள்ளை ஊசி காட்டுவார்
பச்சரிசியும் சர்க்கரையும்
இளையவில்லை
பரபரன ஒரு வாய் திரட்டுவார். ஒரு கொண்டதோர் கடுகது போலவே கடுகது போலவே உனக்கு மெல்ல கிடந்து துடிக்குமா
போலவே போலவே கொண்டதோர் கிடக்குது போலவே
கடுகது போலவே
கிடந்து துடிக்குமா
கருகொண்டதோர் அதிகாய போலவே அதிகாய போலவே பாலும் நெய்யும் முளைத்து வளருமா.
போலவே போலவே
மூன்று கண்ணோ முகமும் சாஸ்திரம் மூடிக்கொண்ட தலையலங்காரமோ
மஞ்சாச்சரம் கொண்ட தலை அலங்காரம்
பஞ்சாச்சரம் அலங்காரமோ வீருமோ சுடலை மாடனே சுவாமி ஐயா பஞ்சாச்சரம் விட்டு ஓதுவாரே.
மாடலை. ஆமா
சுடலை மாடன் சுடலை மண்டன் சுத்தவீரன் பரமேஸ்வரக்காரன் மாசானவத்து மாசானவத்தி கட்டி இருவருமான் காட்டுமான அறிவில் போத்தி சிவலப்பேரி சுடலை ஊசிக்காடு சுடலை
ஆமா.
ஆமா.
இருபத்தி ஒரு மாடன்மார் ஒரே கிளையில் போடுகின்றார்.
சரி.
உருபிடித்து போட வேண்டும் என்று சொல்லி பச்சரிசியை சர்க்கரையை ஒன்றா திரட்டி அந்த வேள்விக்குள்ள தூக்கி போடுறார்.
ஆடி போட்ட போது
அந்த வேள்விக்குழிக்குள்ள உரு வளர ஆரம்பிக்கிறது.
சரி
கால் வளர கை வளர கண்மூக்கி செய் வளர அறையிலே ஒரு சல்லடம் ஐந்து மணி வல்லையும்
சரி.
ஆமா.
கச்சை விரிந்து கட்டி கருங்கச்சி தொங்கலிட்டு மாடன் மார்களை உருவானது வளர்கிறது.
சரி.
மாடன்மார்கள் அந்த வேள்விக்குழிக்குள் இருந்து ஆதாளி போடுகின்றார்.
ஆமா.
பார்த்து குருதவசி மாடன்மார்களை எப்படி கரையேற்றுகிறார் பாருங்கள்.
எப்படி?
கரை நொட்ட மக்கனே சுடலை மாடா
மகனே
ஏ பார்வதி ஆளோட மகனே வருவா ஏ உரமுடன் வருவா உமையவளானே
வருவாய்
ஏ உள்வது மானடையார் அறிவார் ஓடிவா அறிவே அறிவே சுடலை மாடா
அறிவே அறிவே
ஏ அழகுள்ள வீரா வெளியே வருவா அந்த அக்கேனி கொள்ளை கொள்ளை இருந்தாரா ஏ யாரறிவாருள் புதுமைகளெல்லாம் கேசமுடனே சுடலை மாடா
உடனே
ஏ துணையுடன் இல்லனா சுடலை மாடா ஏ கல்வன போதோ கல்வனை போலே ஓடிவா கல்வனை போலே கண்ட கண்ட இல்லாம ஓடி ஓடியாரே. ஏ முன்னாடி முகமோ பின்னாடி மண்டையோ பின்னாடி மண்டையோ ஓடிய வாழும் தேனே மடனே கொண்டாடி கொண்டாடி நடந்து
முன்னாடி முகமோ கொண்டாடி
குணமுடன் வருவாய் சுடலை மாடா குணமுடையோனே புது இடையோனே புது இடையோனே திருவரணானே விரைவுடன் வருவாய் இப்படிதானோ இவனை மறைக்க
உடையோனே இவர்
சுடலை மாட சுவாமி வளவளன் அக்கினி விட்டு சிறப்புடன் வெளியில் வருவாரே.
ஆ
பாரிலனை அழைத்தீரை கொள்வரா பன்னிக்கோடை கிடாவலி வேணுமே
கொள்வரா
ஊரிலை மத நிறுத்த உணர்கொள்ள உத்தரங்க நரவலி வேணுமே.
ஏ வெள்ளைதாரை கையில் வைத்து செம்பகா, ஏ பலால வர வாங்கி தாரேனா. ஏ செம்பகா, ஏ சலியாத சுடலை மாடனே.